நான் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் பேஸ் ஹாஸ்பிடல் சாவச்சேரி மெடிக்கல் சூப்ரிண்டன் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் இப்போ அதை ஹாஸ்பிட்டலாக இருக்கிறேன் நான் உடனே போயில நான் இதை தமிழில் சொல்கிறேன் நம்மள முதல் ஒரு வீடியோவில் போட நான் இங்கிலீஷில் நான் தமிழில் சொல்கிறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஜாப்பானத்தில் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கீர்த்திஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவ அப்படி இருக்க தக்கனா தேங்க்யூ சோ மச் பாலித மைபால சார் மைபால சார் வந்து விஷயத்த விளங்கினா பிறகு ஹோனரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணினர் வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஆகணும் செய்யல எல்லாம் நல்லதுதான் செய்திருக்கிறேன் ஜினம ஸ்கோட்டம் மாத்தி இருக்கிறேன் அதே நேரம் ஏனி பில்டிங் ஓப்பன் பண்ணிக்கிறேன் பதினாலு வருஷம் புடிந்த ஏனி பில்டிங் ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்தி இருக்கிறேன் அதை விட அது ஓன் தான் நான் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் நான் மெடிசின் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டேன் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோடு கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டை போகாம நான் இருக்கிறேன் நான் எனக்கு இடம் விடமில்ல ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் வேறு ஒன்றுமே இல்லை அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்றது கூட தண்ணி போவாது பாலியால் அள்ளி ஊத்தி தான் நான் இப்போ இருபது நாள ஹாஸ்பிட்டல தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையால் கடை பிடிக்கல ஹாஸ்பிட்டல்ல திறக்க கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்க கூடாது தினமும் செஞ்ச புள்ள ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து இங்க எங்கட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம் சொல்லி ஒன்று அதாவது தான் எங்களுக்கு வேணும் இவங்க தான் சொல்லாமருதி கடிதம் வேணும் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீரனு சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர் அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்ய தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது பிடிஆட்டி போல இருக்க பேசணும் அவை வந்து லீவ்ல வீட்ட போகணும் சாவச்சேரி ஹாஸ்டல் இப்படியே இருக்கணும் சாவச்சேரி ஹோஸ்டலில் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் கொண்டு வந்து அங்க எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாவச்சரி ஹாஸ்டல் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணல ஒரு அம்மா இங்க பிள்ளை பெற இல்லாது ஒரு ஆள் மண்ட உடைஞ்சு வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் யாரது மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆக அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஐ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு விதமான டாக்டர்ஸும் வந்து மன ஓர்மமா இங்க வேலை ஏறா ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட் எல்லாம் திறந்து வச்சிருக்கேன் வடிவா சொல்றா மோடர்னியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே அப்ப அவக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்க மருந்து சரியில்லை அதால இங்க என்ன செய்யிருக்கீங்க ட்ரக் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன் பவர் சப்ளை எண்ணம் எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் ஹாஸ்பிட்டல் திருத்த வலிக்கிறேன் என்றது காண்டி இவ என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் விபி சமன் சார் பாத்திரம் சார் வந்து பாவம் அவர் சிங்களால் நல்ல மனுஷன் அவருக்கு விளங்குறையில ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க பொலிட்டிக்ஸ் முக்கியமா அரசியல் பொலிட்டிக்ஸ் விளங்குறையில உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல் வாரியம் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிற ஆக்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் பிளவுறது அரசியல் வாரியல் அவ எங்க கதைய கேட்டுதான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்போ இவ என்ன செய்து சொன்னால் அங்கேயோடி ஓடி எங்கட கவர்னர் அம்மாட்டோடி எல்லார்டையும் ஓடினா என்னுடைய கடிதம் வந்து ஹோண்டரபிள் மாயி பாலித மாய்பால சார் செக்ரட்டரி எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் சார் எனக்கு இங்க இருந்து வாங்குவோன்னு சொல்லாம நான் வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் ரஜீவ் என்று சொல்லி கோமெடி மெடிசன் முடிச்சு போட்டுக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளாங்குவோம்ன்றதுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒன்று ரெண்டு நான் சரிதானே நீ நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் தேலனி இருக்கலாம் டாக்டர் குமாரம் அம்மனா இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிபிகேஷன் திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து பி பி சமன் பார்த்தா அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கேடீஸ்வரன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் தேவ் ரன் ரெண்டு ஐ மீன் தமிழ சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு ஒரு பனிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களில் இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்காக ஒரு ஒரு அரசியல் பகடக்காயலா தான் எங்கடைய இது விளங்காம இன்எஃபிஷியன்சி விளங்காம எங்கட சில வந்து இவ சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் கவர்மெண்ட் ஆபீஸ்ல கேஸ் இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடன்ஸ கொடுக்கணும் நாங்கள் பிளவிட்டு எங்க ஊழல்கள் எங்களுடைய பொம்பளை சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் மரண சடங்கு செய்யணும் சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட ஜா சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பாளைக்கு அதை மாற்றி அமைக்கிறது சாரி தெல்லிப்பாளைக்கு இல்ல ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு செத்த ஒரு ஆளை போட்ட அனுப்பிடுறது அப்ப அங்காவை வச்சு ஐஸ்பட்டிங்க வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலே நடந்திருக்கு அதை விட என்ன வடிவா சொல்ற சொன்னால் நான் ஆமீட்ட நே வீட்டை நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல பெயிண்ட் அடியும் சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்கணும் இது காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதால கடிதம் தாங்க உண்டு அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் நான் குடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவுபதி செய்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் நடிங்க சொல்லி அவையும் மோமன்றிக்கணும் நான் அந்த ஹாஸ்பிட்டல திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணிடுவேன் என்றால இதை மேக்சிமம் ட்ரை பண்ணினோம் வர முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால இயலா போயிட்டு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணி இருந்தேன் அஞ்சாம் வந்து தியேட்டரை ஓபன் பண்ணுவான் கொழும்புல இருக்கிற இருக்கிற டாக்டர்ஸ் மேர் ஜாபாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வம் கருத்தை காலில் விழுந்து கேட்டு சேர்மார ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி സ്റ്റാർട്ട് പണക്കൂടാ ജി എംഒ ഡോക്ടർ മതിവദനൻ ജി എം ഒ വന്ന് ഡോക്ടർ സമീര് ജി എംഒ ഡോക്ടർ സില്ലയ്യാ പ്രണവൻ സില്ലയ്യാ அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிராக ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து கொண்டு நான் ஆறாவது என் மோசுக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வந்து ஆபீஸ்ல வச்சுட்டு நான் பேசணுக்கு வந்து செட்டியா வந்து என்னண்டா நான் அதை விறக்க முன்னமே இந்த செட்டி இதுல தான் இருக்குது நான் இதை மாத்தவும் இல்ல புதுசா எடுக்கவும் இல்ல வேற காரணம் சொல்லி இருக்கணும் என்னென்றால் ஜ்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்க திறக்கிறது இப்ப நான் திறந்திருக்கிறேன் இதுவரைக்கும் தானே நடந்து கொண்டிருக்கு இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் இதுல செய்து எல்லாம் தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டு நாம் சொல்லிரும் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி நீங்க கட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும்னு சொல்லி செய்யலாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கீங்க அதுக்கு நானா பாலி பேஷனுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசிய நிப்பாட்டு பட்டு போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குலந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல உழைச்ச காசு எனக்கு தெரியலே நீங்கள் அறுபது வயசு ரிட்டே பண்ணவும் இல்லை நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்காது எந்த மனச்சாட்சிக்கு நான் புலாமிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் ஜாழ்ப்பாணத்துல ஆள் எனக்கு எங்க போய் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலும் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்னை என்ன அனுப்பினாலும் இங்கு அனுப்பும் பேரதனையா வேலை கோல் பண்ணி கேளுங்க வராது ராமநாத நட்டு நான் சொல்லி ஒரு எம்மோ பிளானிங் பேரில் இருந்தவராண்டு ஆக்கள்த கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாக்கியில் வேலை எழுதினான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியாட்டுக்காக எழுதினான் இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இருக்க கூட புறக்கிற கைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று கேஎஸ்கேயோ ஏதோன்னு சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் பார்த்து ஓடியோட பார்த்து அந்த பிள்ளையை ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் ஆறோ வயசோ எட்டோ வயசு நான் இங்க இருபத்தி நாலு மத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்துக்கேக்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனா செத்தாலும் பொடிய அலிமன் கடை அதாவது வந்து ஆனரவுக்கு கிஞ்சாலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி கொடுத்து போனான் மனக்கவலையோடு எழுதுற நீங்க என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிடா நின்றாலும் டாக்டர் ரஜீவ கொண்டு இருத்தினாலும் இந்த நாலு மணி நாள நான் இப்போ கதிரியில தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் ஹொன்ரபுள் பாலித மகிபால சேரோ ஹொன்ரபுள் சுனில் டிஆர்பி சேரோ ஹொன்ரபுள் பனாபிடிய சேரோ எனக்கு கடிதம் அண்ட் அனுப்பாம உங்களோட புல்லுருவி கடிதங்களுக்கு நான் நான் சாவச்சேரி என்னஸ்தான் இப்பவும் நான் சாவச்சேரிக்கே பிறந்தவன் நான் இந்த ஹாஸ்பிட்டல என்ன செஞ்சாலும் இன்னைக்கு நீங்கள் என்ன பேராக செஞ்சாலும் இருபத்தஞ்சு வருஷம் நான் என்ன சிஸ்டத்துல இருப்பேன் இந்த ஹாஸ்பிட்டல ஒரு நேஷனல் ஹாஸ்பிட்டலா மாத்தி ஒரு ஒரு டிஜிஎச்சா மாத்தி ஒரு டாப் லெவலுக்கு கொண்டு போய் இந்த மாதிரி நான் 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 ரன் பண்ண பண்ணி பண்ணி இதை வீடியோவை சேவ் மச் ஹாஸ்பிட்டல் ஏழு தொண்ணூற்றி எட்டு வேற யாரையும் காரை வெட்டாங்கே தொண்ணூற்று எட்டு வெள்ள கலர் மெசல் கார் என்ற போன் நம்பர் சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு நீங்கள் அச்சுறுத்தல ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போய் வெட்டலாம் என்ன வெட்டுங்கோ ஆரையும் வெட்டாயுங்கோ தேங்க்யூ சோ மச் டாக்டர் ராமநாதன்